நமக்கெல்லாம் தெரியும், நேற்று நள்ளிரவில், அதாவது அமெரிக்காவினுடைய நேர பிரகாரம் இல்லை, அமெரிக்காவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாடுகளுடைய நேர பிரகாரம் நேற்று நள்ளிரவில் வெளிவந்த ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் தான். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி நடைபெற இருக்கும் போது ஜனாதிபதி தேர்தலிலிருந்து பின்வாங்குவதாக அறிவித்திருக்கிறார் அமெரிக்காவினுடைய தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன். ஜோ பைடனுடைய பின்வாங்கலுக்கான காரணமாக மிக முக்கியமான இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, ஜோ பைடன் தேர்தலில் தோல்வி அடைவார் என்கிற தொடர்ந்தேர்ச்சியான கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. அதே நேரத்தில் ஜோ பைடனுக்கு எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடிய போட்டியாளரான முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடும் அவர் மீது பாரிய அனுதாப அலைகளை உண்டாக்கி இருப்பது மட்டுமல்லாமல் யூதர்களுடைய ஆதரவு, பணத்தை நிறைய செலவு செஞ்சு பிரச்சாரத்துக்கு உதவக்கூடிய யூதர்களுடைய ஆதரவும் ட்ரம்புக்கு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிற அதே நேரம் இதையெல்லாம் தாண்டி இந்த ஆள் தேர்தலில் நிற்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதற்கான ஒரு காரணம் என்னன்னு கேட்டா, கடைசியாக தேர்தலை ஒட்டி நடந்த மிகப்பெரிய ஆர்கியூமெண்ட் ஒன்று இருந்தது இவருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில. அந்த ஆர்கியூமெண்ட்ல டொனால்ட் ட்ரம்பை இவரால் வீழ்த்த முடியவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு இவரால் பதில் சொல்ல முடியவில்லை. இவருடைய வயது அதற்கு முக்கியமான காரணம் என்றும் சொல்லப்பட்டது. ரொம்ப தடுமாறியது மட்டுமல்லாமல் தன்னுடைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸையே அதே விவாதத்தில் துணை ஜனாதிபதி என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்புடைய பெயரையெல்லாம் அவர் சொல்லி இருந்தார். தன்னுடைய துணை, இவர் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதியா கமலா ஹாரிஸ் இருக்கிறாங்க, இந்திய வம்சாவளி அவங்க. கமலா ஹாரிஸ் தான் என்னுடைய வைஸ் பிரசிடென்ட் சொல்லணும் அவர். ஆனா வைஸ் பிரசிடென்ட் சொல்லிட்டு யாரை சொல்லுவாருன்னு கேட்டா டொனால்ட் ட்ரம்ப்ப சொல்லுவாரு. இந்த அளவுக்கு உண்டான தடுமாற்றத்தின் உச்சமாக அவர் மாறி இருக்கிறார் என்கிற செய்திகள் எல்லாம் வந்த நேரத்தில் நீங்க இந்த போட்டியில இருந்து விலகணும் என்று சொல்லி பல பேரும் அவரிடத்தில் அவருடைய கட்சிக்காரர்களே கோரிக்கை விடுத்து வந்த நேரத்தில் தான் விலக மாட்டேன் என்று விடாப்பிடியாக இருந்தார். ஏன்னா அமெரிக்காவினுடைய தேர்தல் விதிமுறைகள் பிரகாரம் ஒருவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு விட்டால் வேட்பாளர்களை கட்சி பிறகு மாற்ற முடியாது. வேட்பாளராக எவர் இருக்கிறார் அவர் நான் விலகிறேன் என்று ஒத்துக்கொண்டாலே உண்டு. இப்பொழுது நான் விலகுகிறேன் என்று அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். 1968களுக்கு பிறகு அமெரிக்காவின் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் இருந்து பின்வாங்கியது இதுதான் முதல் தடவையாக இருக்கிறது. ஏன்னா அமெரிக்காவினுடைய எலெக்ஷன், US election 2024 வரைக்கும் எப்படி போனதுங்கிற சார்ட்டை தான் நீங்க பாக்குறீங்க. இதுல 1844 ஜோன் டைலர் என்ன செஞ்சாருன்னா எலெக்ஷன் ரன்னிங்ல இருந்து, தேர்தல் போட்டியில இருந்து வெளியாகி இருந்தார். இதே மாதிரி எனக்கு போட்டியிடலன்னு சொல்லி பாதியில ஓடினாரு. அதே மாதிரி 1852 பாத்தீங்கன்னா மில்லார்ட் ஃபில்மோர் என்கிறவர் வந்து அதே மாதிரி ஒதுங்கி இருக்கிறாரு. 1856 பிராங்க்லின் அதே போன்று ஒதுங்கி இருக்கிறார். 1868ஆம் ஆண்டு ஆண்ட்ரூ ஜான்சன் என்ன செஞ்சிருக்கிறார்னா தேர்தலில் இருந்து ஒதுங்கி இருக்கிறார். 1884ஆம் ஆண்டு செஸ்டர் ஆத்தூர்ங்கிறவர் தேர்தலில் இருந்து ஒதுங்கி இருக்கிறாரு. அதே போன்று 1952ஆம் ஆண்டு ஹரிங்கிறவர் தேர்தலில் இருந்து ஒதுங்கி இருக்கிறார். 1968 பிறகு வந்த எந்த ஜனாதிபதியும் தேர்தல் போட்டியில் ஒதுங்கவில்லை. இன்னும் சொல்ல போனா இந்த பைடனுக்கு முன்னாடி இருந்தவர் ஒபாமா. ஒபாமா 2 தடவைகள் ஜனாதிபதியாக இருந்தாங்க. 2 தடவைகள் ஜனாதிபதியாக இருக்க முடியும். 2 தடவைகள் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். ஒபாமாவுக்கு முன்பதாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் இருந்தாரு. ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷும் 2 ஆட்சி காலங்கள் இருந்தார். ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷுக்கு முன்னாடி ஜோர்ஜ் புஷ் இருந்தார். அவருடைய தகப்பனார் இருந்தார், அவரும் ஆட்சியில் இருந்தார். இப்படி யாருக்கும் நடக்காத ஒரு சம்பவம் தற்போது ஜோ பைடனுக்கு நடைபெற்றிருக்கிறது. இதுல ஒன்ன புரிஞ்சுக்கிறங்க, இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. ஆன்மீக ரீதியாக நம்முடைய நம்பிக்கை பிரகாரம் இவருக்கு மக்களுடைய சாபம், அல்லாஹ்விடத்தில் கேட்ட பிரார்த்தனையும் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. ஏன்னா அவ்வளவு அநியாயத்துக்கும் துணை போனவர். அமெரிக்கா தான் முழுவதுமாக இந்த காசா அநியாயத்திற்கு துணை போகிறது. அந்த அடிப்படையில் பாரிய ஒரு வெக்க நிலையை அடைந்திருக்கிறார். நேற்று இரவு தான் தேர்தலில் இருந்து பின்வாங்குவதாக ஜோ பைடன் அறிவித்திருக்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தற்போது ஜோ பைடனுடைய கட்சி சார்பாக இந்திய வம்சாவளியாக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் தான் தேர்தலில் போட்டியிடுவார் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் ஜோ பைடன் தேர்தலில் இருந்து ஒதுங்குறாரு. எனவே கமலா ஹாரிஸ் வர்றாங்க. இன்கேஸ் தேர்தலில் ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாருன்னா என்ன நிலை என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ட்ரம்பை பொறுத்தவரையில ட்ரம்பா கமலா ஹாரிஸான்னு பாத்தீங்கன்னா யாரு காசா பக்கம் நிப்பாங்கன்னா வெளிப்படையா ஓப்பனா புரிஞ்சுக்கிறீங்க, இந்த ரெண்டு பேரும் நிக்க மாட்டாங்க. அமெரிக்காவுடைய ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது, பிரித்தானியாவுடைய ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது, அரச கொள்கை ஒன்று வச்சிருக்கிறாங்க. இவங்க தான் இஸ்ரேலை பாதுகாக்கிறது. எவன் ஆட்சிக்கு வந்தாலும் நடக்கிற கொலை எது கூடுதலா எவன் செய்வானுங்கிறத கேள்வியா எழுப்பலாமே தவிர யாரு காப்பாத்துவாங்கிற கேள்விக்கெல்லாம் நம்ம போக முடியாது என்கிற ஒரு வெளிப்படையான ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் ஜோ பைடனுடைய கட்சி சார்பாக வரக்கூடிய கமலா ஹாரிஸுக்கும் இதே நேரம் ட்ரம்புக்கும் இடையில ஒரு சின்ன டிஃபரண்ட் இருக்கு, அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். கமலா ஹாரிஸை பொறுத்தவரையில இவர் துணை ஜனாதிபதியாக இருந்து கொண்டு நிறைய டைம்ல என்ன பண்றாருன்னு கேட்டா இஸ்ரேலை விமர்சிச்சிருக்கிறார். எனவே இவருக்கு அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய காசா ஆதரவாளர்களுடைய ஓட்டுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. யூதர்களுடைய வாக்குகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனா இந்த ஜோ பைடன் இருக்கிறார்ல, அவர் எந்த அளவுக்கு உச்சம் போனார் என்று சொன்னா நான் ஒரு ஜியோனிஸ்ட் என்று 2-3 நாட்களுக்கு முன்பதாக சொல்லியிருந்தார். அப்படியாவது சொல்லி எலெக்ஷன்ல வெண்டுக்கிறலாம்னு பார்த்தாரு. அல்லாஹ்வினுடைய அருள் அவருடைய தவளையும் தன் வாயால் கெடும் என்று சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இன்னைக்கு கெட்டு போய் நிற்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கிறனும். அது மட்டுமல்லாம பைடன் செய்த காரியங்கள்ல மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற காரியம் என்னன்னு சொல்லி பென்டகனுடைய தலைவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலை பாதுகாத்தது பைடன் தான். பொதுவா இருக்கிற ஜனாதிபதிக்கு எல்லாரும் ஜால்ரா அடிப்பாங்க. இப்ப இஸ்ரேலை பாதுகாத்தது இவர் தான் சொல்லி கமலா ஹாரிஸுக்கு வாக்கெடுத்து கொடுத்துக்கலாம்ங்கிற யோசனையில கூட இந்த மாதிரி கருத்துக்களை அவர்கள் வெளியிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கருத்தாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. ஆனால் பாலஸ்தீன மக்கள் ஒருபோதும் பைடனுக்காக கண்ணீர் சிந்த மாட்டார்கள் என்கிற அறிக்கையும் இன்றைக்கு பாலஸ்தீன் விவகாரத்தில் பாலஸ்தீன மக்களை தொட்டும் வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். ஏன்னு கேட்டா, ஏன் பாலஸ்தீன மக்கள் பைடனுக்காக கண்ணீர் சிந்த மாட்டார்கள் என்கிற கேள்வியை பொறுத்தவரையிலே பைடன் பாலஸ்தீனர் மக்களுக்கு மத்தியிலே பாரிய அவப்பெயரை சந்தித்திருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியிலேயே அவர் மனிதாபிமானத்துக்கு எதிரானவராக பார்க்கப்படுகிறார். அமெரிக்கா ஜனாதிபதி எல்லாருமே அப்படித்தாங்க இருப்பாங்க. ஜோர்ஜ் புஷ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவனும் அப்படித்தான் இருந்தான். ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் காலத்துல தான் ஈராக் உள்ளிட்ட ஆப்கான் உள்ளிட்ட பல அநியாயங்கள் நடந்தது. அதற்கு பிறகு ஒபாமா வந்தாரு. ஒபாமா வந்தா கொஞ்சம் ஒரு அளவு சரி வந்துடும் நினைச்சோம். ஒபாமாவுடைய காலத்துல பெரிய அநியாயம் நடந்தது. இவருடைய காலத்துல வந்து முடிய நான் வந்து ஈராக்ல இருந்து படைகளை வெளியே எடுப்பேன், ஆப்கான்ல இருந்து படைகளை வெளியே எடுப்பேன் எடுத்தார். ஏன்னா தோல்வி கண்டதுல எடுத்தாங்க. எப்படி வியட்நாம்ல ஓட ஓட விரட்டினாங்களோ அது மாதிரி தாலிபான்கள்ட்ட தோத்துட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்ததற்கு பிறகு ஒரு மனிதாபிமான ஆளாக இருந்திருந்தா காசால யுத்தத்தை நிறுத்தி இருக்கணுமா இல்லையா? காசாவுடைய யுத்தத்திற்கு ஆயுதங்களை கொடுத்தது இவர், காசா மக்களின் உரிமையை பறித்தது இவர், காசா மக்களுக்கு எதிராக இஸ்ரேலை வளர்க்கிறவரே இவர் என்கிற அவப்பெயர் இவருக்கு இருக்கிறது என்கிற காரணத்தினால காசா மக்கள் ஒருபோதும் இவருக்காக கண்ணீர் சிந்த மாட்டார்கள் என்கிற செய்திகளையும் காசாவினுடைய மக்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் ட்ரம்பை பொறுத்தவரையில ட்ரம்புடைய நிலை என்ன என்று சொன்னா, ட்ரம்ப் தான் இந்த காசா பிரச்சனைகளை, பாலஸ்தீன் பிரச்சனைகள்ல ஆட்சியில் இருக்கும்போது, கடந்த ஆட்சியில் ஜனாதிபதியாக இருக்கும்போது அவர்தான் ஜெருசலமை ஒருதலை பட்சமாக இஸ்ரேலுக்கு உரியது என்று அறிவித்தவர். இஸ்ரேலுடைய தலைநகராகவே அவர் அறிவிச்சாரு. பல நாடுகள் இஸ்ரேலில் வந்து அவங்களுடைய தூதுவர் ஆலயத்தை அமைச்சாங்க. அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயம் டெல் அவிவ்ல இருந்து ஜெருசலத்துக்கு மாற்றப்பட்டது. இப்ப அண்மையில ஹூதிகளுடைய தாக்குதல்ல பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற பகுதியில் இருக்கிற அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயம், துணை தூதுவர் ஆலயம், மெயின் தூதுவர் ஆலயத்தை ஜெருசலத்துக்கு மாத்தினாங்க. இந்த வேலையெல்லாம் செஞ்சது ட்ரம்ப். ஆனால் ட்ரம்பா பைடனா, ட்ரம்பா கமலா ஹாரிசான்னு பாத்தீங்கன்னா ட்ரம்புடைய விஷயத்துல நிறைய ஆய்வாளர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தியை சொல்றாங்கன்னா, ஜோ பைடன் தோல்வியுற்று, அதாவது கமலா ஹாரிஸ் தோல்வியுற்று ட்ரம்ப் வந்தால் முழுவதுமாக இஸ்ரேல் பக்கம்தான் நிற்பாரா என்று சொன்னா இஸ்ரேல் பக்கம்தான் அவருடைய ஸ்டாண்ட் இருக்குது. அவர் அப்படித்தான் நின்றுக்கிறாரு, அந்த அரசாங்கம் அப்படித்தான் நிற்கும். ஆனா இன்னொன்றையும் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்பை பொறுத்தவரையில அந்த ஆளு ஒரு ஜாய் பேசிட்டு தான் யோசிக்கிற ஒரு ஆள், யோசிச்சுட்டு பேசுற ஒரு ஆள் கிடையாது. மைக்குக்கு முன்னாடி நின்னான்னா ஓ மூளை ஆஃப் ஆகிற செட் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் அவர். ஏற்கனவே நீங்க அவர் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா எவனுமே செய்யாத சில வேலைகளை அந்த ஆள் செஞ்சார். சீனாவுக்கு எதிராக பொருளாதார ரீதியாக பாரிய முனைப்படுத்தவர் டொனால்ட் ட்ரம்ப். அதாவது சீனா தான் முழுவதுமாக அமெரிக்கா என்னத்தை தான் சொன்னாலும் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது சீனா. எனவே சீனா வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி சீனாவுக்கு எதிரான பெரிய பொருளாதார வித்தியாசமான கோணங்களை எல்லாம் முன்னெடுத்தவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப். எந்த ஜனாதிபதியும் எடுக்க நினைக்காததை அவர் செஞ்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா திருதுப்புன்னு இந்த ஜெருசலத்தை இஸ்ரேலுடைய தலைநகரமாக அறிவிச்சது, அது 100% பிழை. ஆனா என்ன செய்வான்னா இந்த எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லி எவன் பேச்சையும் கேட்காம சில வேலைகள் அந்த ஆள் பண்ணுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு எதிராக பேசியது, கொரோனா காலத்திலேயே மாஸ்க் போடாம தெரிஞ்சது, கொரோனாவுக்கு எதிராக இது சைனாவுடைய சூழ்ச்சின்னு பேசினது, WHOவுக்கு நாங்க பணம் தர மாட்டோம் என்று பணத்தை நிறுத்தினது, இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் அந்த ஆள் பார்த்தாரு. அதை தாண்டி இந்த வடகொரியா ஜனாதிபதி இருக்கார்ல, கிங் உன் ஜுங்குன்னு நினைக்கிறேன், இந்த பேர் கொஞ்சம் டிஃபரெண்ட் ஆகும், சில நேரம் நான் சொன்னது பிழையா இருக்கு, இந்த ஜுன்னு குங்குன்னு தான் மாறும், சரியா? இந்த வடகொரிய ஜனாதிபதி, வடகொரியா என்றாலே ஒதுக்கப்பட்டு பயங்கரமாக காட்டப்பட்ட நேரத்தில் வா நான் நீ சந்திக்கணும், உன்னோட நான் பேசணும்னு சொல்லி நேருக்கு நேராக போய் சந்திச்சு, சும்மா அதில் என்ன நலவு நடந்துச்சுங்கிறது ரெண்டாவது. ஆனால் வடகொரியா ஜனாதிபதியை நேருக்கு நேராக சந்திச்ச ஒரு ஆள் இருப்பாருன்னு சொன்னா அது வந்து இப்ப இருந்த ட்ரம்ப் தான். இந்த மாதிரி என்ன செய்வான்னு கேட்டா எடுத்தேன் கவிழ்த்தேன், நான் நினைச்சா செய்வேன்ங்கிற மாதிரியான ஒரு போங்கு உள்ளவர் டொனால்ட் ட்ரம்ப். சில நேரங்களில் நாங்க எதுக்கு உனக்கு செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு, இவ்வளவு பெரிய யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருப்ப, நாங்க உங்களுக்கு சும்மா செலவழிச்சுக்கிட்டு இருக்கணுமா என்றொரு முடிவை அவர் எடுத்தாலும் சந்தேகப்படுவதற்கில்லை என்கிற மாதிரி என்னன்னா யோசிக்காம செய்யற ஒரு ஆளு இந்த பக்கம் இஸ்ரேல் பக்கமே நிற்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படின்னு பெரிய ஆபத்தா போயிடும், அடிச்சு தொலை வேண்டிய மட்டும் நான் ஆயுதம் தருவேன் என்று சொல்லுவானா 100% சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் யுத்தமே கிடையாது, நாட்டை பிரிச்சு தர்றேன் என்று சொல்லுவானா அதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா டொனால்ட் ட்ரம்பை வந்து அனலைஸ் பண்ண முடியாது, இப்படித்தான் இருப்பாரு அப்படித்தான் இருப்பாருன்றலாம் டொனால்ட் ட்ரம்பை சொல்ல முடியாது என்கிற குற்றச்சாட்டுகள், அவரை பத்தின அந்த பார்வைகள் எல்லாம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்சியை கொடுப்பவன் அல்ல, ஆட்சியை எடுப்பவனும் அல்ல. பதவிகள் அல்லாவின் மூலமாக கிடைக்கிறது, பதவிகள் அல்லாவின் மூலமாகத்தான் இல்லாமல் ஆக்கப்படுகிறது. ஆட்டம் போட்ட எத்தனையோ பேர் அழிந்த வரலாறுகளை பார்க்கிறோம். ஃபிரௌனை விட ஒரு அழிவுகாரனை நாம் இங்கே பார்க்க முடியாது. எத்தனையோ ஆட்டம் போட்டவர்கள் அட்ரஸ் இல்லாமல் போன வரலாறுகள் உண்டு. கோட்டாபய ராஜபக்ஷ மிகச்சிறந்த உதாரணமாகவும் இருக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கும்போது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அமெரிக்காவினுடைய தேர்தலில் என்று. எனவே அமெரிக்காவினுடைய தேர்தலில் காசா ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. கமலா ஹாரிஸ் ஜெயிப்பாரா, அவர் காசாவினுடைய விவகாரத்தில் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறார் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான்.